ராத்திரியில தனியா வீட்டுக்கு நடந்து போயிருக்கீங்களா? சின்னலா ஒரு சத்தம் கேட்டா கூட நெஞ்சு படக் படக்குன்னு அடிச்சுக்கோம்ல. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அப்படி ஒரு பயணத்தை பத்தி தான். ஆனா அதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் நம்மளோட பயம் உண்மையிலே எங்கிருந்து வருதுன்னு ஒரு பெரிய கேள்வியே கேக்குது. வாங்க, இந்த கதைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
கதையோட ஆரம்பமே இந்த ஒரு சத்தம்தான். அந்த குரோமஷ்ன இருட்டுல கேக்குற ஒரு ஓலம் ரத்தத்தையே உறைய வைக்குது. இது ஏதோ சாதாரண பறவை இல்ல. இதுக்கு பேரு சுடலை குருவி, அதாவது சுடுகாட்டோட பறவை. அதோட பேரே ஒரு மரண ஓலம் மாதிரி தான். அந்த குரல் வரப்போற எல்லா சம்பவங்களுக்கும் ஒரு தீய சகுனமா இந்த கதை முழுக்க எதிரொலிக்க போகுது.
இந்த கதையில கதை நடக்கிற இடங்கள்லாம் வெறும் ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது. அதுவே ஒரு கேரக்டர் மாதிரி பயத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துது. நம்ம கதை சொல்லி போற ஒவ்வொரு இடமும் பயத்தோட பிடிய இன்னும் இறுக்கமாக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம்.
அவர் போற வழியில ஒரு பழைய வைரவர் கோயில் இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, அவரோட கவனத்தை ஈர்க்கிறதே அந்த கடவுள் இல்ல, அதுக்கு பக்கத்துல நிக்கிற அந்த வேப்ப மரம். ஊர்க்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மரத்துல முனி ஒண்ணு குடியிருக்குன்னு பேசிக்கிறாங்க. இதுதான் நம்ம பயத்தோட வரைபடத்துல முதல் ஸ்டாப். இங்கதான் நிஜத்துக்கும் கற்பனைக்கும் நடுவுல இருக்கிற கோடு கலைய ஆரம்பிக்குது. அவர் போற இடம் பாட்டி வீடு. ஆனா அந்த வீடு இருக்கே, அது ஒரு பாதுகாப்பான இடம் மாதிரி தெரியல. ஊரை விட்டு தள்ளி தனியா இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பரந்து விரிஞ்ச வெறுமையான வயல்வெளி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரே இருட்டா மர்மமா ஒரு சதுப்பு நிலம். அந்த வீடு இருக்கிற இடமே ஒரு மாதிரி தனிமையாவும் பாதுகாப்பற்ற உணர்வையும் கொடுக்குது.
இது எல்லாத்துக்கும் ஒரு மகுடம் வச்ச மாதிரி இந்த முழு நிலப்பரப்போட விளிம்புல ஒரு சுடுகாடு இருக்கு. அது வெறும் ஒரு இடம் இல்ல, அது ஒரு அமைதியான பார்வையாளன் மாதிரி. சாவு நம்ம பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டே இருக்கு.
இந்த பயணம் வெறும் உடம்புக்கு மட்டும் இல்ல, கதை சொல்லியோட மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. ஒரு பக்கம் பாட்டி சொன்ன நாட்டுப்புற கதைகளும் பழைய நம்பிக்கைகளும், இன்னொரு பக்கம் அவரோட மாமா சொன்ன பகுத்தறிவும் அறிவியலும். இதுல எது ஜெயிக்க போகுது?
இந்த போராட்டத்தை இந்த ஸ்லைடு ரொம்ப அழகா காட்டுது. இப்ப பாருங்க, ஒரு பக்கம் பாட்டியோட உலகம், சகுனங்கள் ஆவிகள்னு மர்மம் நிறைஞ்சது. இன்னொரு பக்கம் அவரோட மாமாவோட உலகம், எல்லாத்துக்கும் ஒரு அறிவியல் விளக்கம் இருக்கு. பறவை கத்துறது மரண சகுனமா? சும்மா, அது ஒரு பறவை. சதுப்பு நிலத்துல தெரியிற வெளிச்சம் பேயா? அது வெறும் மீத்தேன் கேஸ். நம்மாளு இது ரெண்டுக்கும் நடுவுல நின்னுட்டு முழிக்கிறாரு.
சரியா? அந்த நேரத்துல ஒரு சவ ஊர்வலம் அந்த வழியா போகுது. பாட்டிக்கு ஒரே கொண்டாட்டம். இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும்? நான் அப்பவே சொன்னேன்ல, நூறு பறவை பாக்குறாங்க. அந்த பறவை கத்துனா யாரோ சாக போறாங்கன்னு சொன்னேன், நம்புனியா? இப்ப பாத்தியான்னு கேக்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ஜெயிச்சிடுச்சு.
சரி, இந்த சுடலை குருவினா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கலாம். சுடலை அப்படின்னா சுடுகாடு, குருவினா பறவை. இதோட பேரே நேரடியா மரணத்தோட சம்பந்தப்பட்டது. தலைமுறை தலைமுறையா நம்ம மக்கள் மனசுல பதிஞ்ச ஒரு நம்பிக்கை இது. அதனாலதான் அந்த சத்தம் கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு விதமான ஆழமான பயம் தானா வந்துடுது.
சரி, இப்போதான் அசல் கதைக்கே வரோம். ஒரு அமாவாசை ராத்திரி நம்மால தனியா மாட்டிக்கிட்டாரு. மனசுல இருந்த பயம் எல்லாம் இப்போ கண்ணு முன்னாடி நிஜமா வரப்போகுது.
திடீர்னு அந்த சதப்பு நிலத்துல இருந்து ஒரு வெளிச்சம், சும்மா இல்ல, ஒரு பெரிய நெருப்பு பந்து மாதிரி மேல வருது. அதுவும் சும்மா இல்லாம இவரை துரத்த ஆரம்பிக்குது. என்னவா இருக்கும் அது? பாட்டி சொன்ன அந்த கொல்லிவாய் பிசாசா?
இங்க பாருங்க, அவர் மனசுல என்ன நடக்குதுன்னு. ஃபர்ஸ்ட் அதை பாக்குறாரு, ஷாக் ஆகுறாரு. ரெண்டாவது சாமி கும்பிடலான்னு பாக்குறாரு, ஆனா பயத்துல பாட்டே வரல. மூணாவதா மாமா சொன்னது ஞாபகம் வருது, இது மீத்தேன் கேஸ் தான். ஆனா நாலாவதா என்ன நடக்குது? அறிவு வேலை செய்யல, பயம் ஜெயிச்சிடுச்சு. கோயில் விளக்க நோக்கி ஒரே ஓட்டெல்லாம்.
அப்படி ஓடி வந்து கோயில நின்னு மூச்சு வாங்கிட்டு திரும்பி பாக்குறாரு. அந்த வெளிச்சம் காணோம். அப்பாடா நினைக்கிறாரு. ஆனா கதை இன்னும் முடியல. அவர் பார்க்க போற அடுத்த காட்சி ஒருவேளை அந்த பிசாசை விட பயங்கரமானதா இருக்க போகுது.
அந்த பேய் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதே வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு கரிய உருவம் நிர்வாணமா நிக்குது. யாரது? வைரவர் சாமியா, இல்ல அந்த முனியா? அப்போதான் அந்த உருவம் பேசுது. ஆனா அது பேய் குரல் இல்ல. அன்னைக்கு சாயங்காலம் ஊர் பசங்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அவரோட குரல். அந்த ஒரு வார்த்தையில அமானுஷ்யம்ங்கிற பயம் மொத்தம் நுருங்கி போகுது.
அப்போ அவரை துரத்துனது ஒரு பேயோ பிசாசோ இல்ல, அது ஒரு மனுஷன். பாவம் கஷ்டப்படுற, இருட்டுல தஞ்சம் தேடின ஒரு மனுஷன். அந்த பயத்துக்கு காரணம் பேய் இல்ல, ஒரு சோகமான நிஜம்.
எல்லாம் முடிஞ்சது, ஒரு வழியா பதில் கிடைச்சிடுச்சு, பகுத்தறிவு ஜெயிச்சிடுச்சுன்னு நினைக்கும்போது தூரத்துல அந்த சுடுகாட்டுல இருந்து மறுபடியும் அதே சத்தம், அந்த சுடலக்குருவியோட ஓலம் ராத்திரிய கிழிச்சிட்டு வருது. இது என்ன சொல்ல வருதுன்னா, நமக்கு பதில் தெரிஞ்சாலும் அந்த பயம் நம்மள விட்டு அவ்வளோ சீக்கிரம் போகாது.
கடைசியா இந்த கதையை நம்மகிட்ட ஒரு கேள்வி விட்டுட்டு போகுது. எது நிஜமான பயம்? நமக்கு புரியாத, கண்ணுக்கு தெரியாத அந்த ஆவியா, இல்ல நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கிற நாம கண்டுக்காத மனிதனோட கஷ்டமா? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எது ரொம்ப பயமா இருக்கு?